அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அவரே உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையும் கடைபிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The world hated me before it hated you. உலகம் உங்களை வெறுக்கும் முன்னே அது என்னை வெறுத்தது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus advocates love while the world promotes pleasure. Jesus proposes humility and tolerance while the world is after pride and aggression. Jesus promotes forgiveness when the world wants retaliation and revenge. Jesus seeks relationship, but the world creates division and chaos.
இயேசு பரிந்துரைப்பது அன்பு, உலகம் முனைவது இன்பம். இயேசு முன்மொழிவது தாழ்ச்சி, சகிப்புத்தன்மை. உலகம் அலைகழிக்கப்படுவது ஆணவம், போட்டி, பொறாமை. இயேசு விளைவது மன்னிப்பு, உலகம் விளைவிப்பது வன்மம், பழிவாங்குதல். இயேசு விரும்புவது உறவுகள், உலகம் உருவாக்குவது பிரிவு, குழப்பம். அருமையான ஒரு பட்டியல். Christ's kingdom is an eternal and universal kingdom, a kingdom of truth and life, a kingdom of holiness and grace, a kingdom of justice, love and peace. Preface of the Feast of Christ the King. கிறிஸ்து அரசர் திருநாளில் தூயவர் பாடுவதற்கு முன்னால் பாடப்படுகின்ற அந்த நற்கருணை மன்றாட்டின் முகப்பு கீதம் இவ்வாறு அமைகிறது. இயேசுவின் அரசு முடிவில்லா ஏக அரசு, உண்மை வாழ்வின் அரசு, தூய்மை அருள் நிறைந்த அரசு, நீதி அன்பு அமைதியின் அரசு. The kingdom of God, the kingdom of Christ என்பது இவ்வளவு உயர்ந்த தன்மைகளை கொண்டது. அத்தகைய அரசை தான் இங்கு கொண்டு வர வேண்டும். ஒருத்தர் கேட்டார், ஐயா கோபத்துக்கும் கொலை வெறிக்கும் என்ன வித்தியாசம்? ஒருத்தருக்கு ஃபோன் பண்றார், ஐயா கோவிந்தசாமி இருக்கிறாரா? இல்லைங்க கோவிந்தசாமி இல்லை, வச்சிடுறாரு. ரெண்டாவது தடவை ஃபோன் பண்றாரு, கோவிந்தசாமி இருக்கிறாரா? இல்லைன்னு சொன்னாங்க, ஏங்க மறுபடி பண்றீங்க? ரெண்டாவது தடவை வச்சிடுறாரு. இதான் கோபமா? இல்லை இல்லை இரு இரு அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது தடவை ஃபோன் பண்றாரு, கோவிந்தசாமி இருக்கிறாரா? யோ ஒரு தடவை சொன்னா தெரியாது, இது ராங் நம்பர், பண்ணாத. இதான் கோபமா? இல்லை இல்லை இன்னும் இருக்கு. நாலாவது தடவை பண்றாரு, கோவிந்தசாமி இருக்கிறாரா? இப்ப அவரு பொறுமை இழந்து கண்ணாமுனான்னு திட்டுறாரு. உனக்கு அறிவு இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்கா, வழக்கமா சொல்றீங்க, நீ எதை சாப்பிட்ற அதை சாப்பிட்ற. இதுதான் கோபம். சரி, கொலவெறினா என்னங்க? கோபத்துக்கு உதாரணம் சொல்லிட்டீங்க, கொலவெறியா? இப்ப பாரு, ஃபோன் பண்றாங்க, ஐயா நான் தான் கோவிந்தசாமி, என் பேர்ல யாராவது ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு?
அப்பதான் அவனுக்கு கொலவெறி. எவனோ இவன் நம்பரை கொடுத்துட்டு அவன் இவனுக்கு ஃபோன் பண்ணிருக்கான், அவன் தான் கோவிந்தசாமி. அப்ப அவனுக்கு வரது கொலைவெறி. இவ்வாறு உலகத்தில் நம்மை உசுப்பி விடுபவர்கள் ஏராளம். அது சாதாரண தொலைபேசி அழைப்பிலிருந்து வாழ்க்கையின் பல கட்டங்களில் நம்மை இந்த கோபத்தின் உச்சத்துக்கு செல்வது மட்டுமல்ல, இந்த கொலைவெறின்னு சொல்றாங்களே அந்த அளவுக்கு கூட உசுப்பி விடக்கூடும். ஆனால் ஆன்மீகம் என்பது எதில் அடங்கி இருக்கிறது தெரியுமா? எத்தகைய சூழ்நிலையிலும் சலனம் இல்லாமல் இருத்தல். அப்ப என்ன சொல்லுவாங்க? எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி இருக்கு, அதுதான் ஆன்மீகம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரெட்டியார்பாளையத்துல சரி ஒரு வயசான ஃபாதர் இருந்தார். நல்ல ஃபாதர். அவரு அதிர்ந்து கூட பேச மாட்டார். அவர் உட்கார்ந்துருக்கிறார் வெராண்டாவில். ஒரு குடிகாரன் வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறான். அவனுக்கு காசு கொடு, காசு கொடுக்க மாட்டேங்கிறார், கத்துறார். அவன் கத்துற கத்து ஊரே கூட்டுற மாதிரி இருக்குது. இவரு மெதுவா அவரு கூட கேட்காரு, படா குடிக்கார பையில, படா குடிக்கார பையில, உனக்கு ஒரு வேலை இல்லை, படா குடிக்கார பையில வேலை இல்லை. அப்போ ஒருத்தர் பிரதர், அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவன் ஊரு கூட்டுற அளவுக்கு கத்துறான், இவரு அவருக்கே கேட்காத அளவுக்கு மெதுவா போடா குடிக்கார பையில, வேற வேலை இல்லை, போடா போடா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. சலனப்படாத தன்மை. நீ எவ்வளவு கூச்சல் போட்டாலும் என்னுடைய இந்த மௌனத்தையோ என்னுடைய இந்த சாந்தத்தையோ குலைக்க முடியாது. அப்படி நாம் மறுபடியும் குலைத்தோம் என்றால் நாமும் கோபத்துக்கு உட்படுத்தவர்கள் ஆகிறோம். அது அல்ல இறைவனின் அரசு. இப்பொழுது படித்தோம் அல்லவா, வாழ்வின் உண்மை, தூய்மை, அருள் நிறைந்த நீதி, அன்பு, அமைதியின் அரசில் இருக்கக்கூடிய அரசு. ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், உன்னிடம் கேட்கிறார்களா ஒரு மைல் நடந்து வானாங்களா, 2 மைல் நடந்து போ. மேலாடையை கேட்கிறாங்களா, உள்ளாடையும் கொடு அப்படின்னு அர்த்தம் இதுதான். லிட்டரல் மீனிங் என்பது வேறு, அது அப்படியே அல்ல. அவன் என்ன கேட்கிறானோ அதுக்கு மேலே செஞ்சுட்டு போ, அங்கே சண்டை இருக்காது, சச்சரவு இருக்காது. அதுதான் இறை அரசு. இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். என்னுடைய விருதுவாக்கும் மிக அருமையான தேவாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகளும். இடரினும், நடந்து போறேன், தடுக்கி விழுகிறேன், அங்கேயே கிடக்க போறேனா இல்லை, எழுந்து பயணத்தை தொடர். தளரினும் தளர்ந்து போகிறது, வயதாகிறது, முன்பு இருந்த அந்த துடிப்பு இல்லை, அந்த உந்துதல் இல்லை, தளர்ந்து போகிறது வயதினால், நோயினால், பல வகையான ஆற்றாமைகளினால். அப்படி இருந்தாலும் எனது ஒரு நோய் தொடரினும். சில சமயத்தில் சில பேருக்கு பயங்கர வலி இருக்கும். அசிஸ்டன்ட் ஒரு ஃபாதர் இருந்தார். அவர் நல்ல வேலை செய்வார், நல்ல மனுஷன், நல்ல எண்ணம் உண்டு. ஆனால் சொல்வார் என்கிட்ட, ஃபாதர் சில சமயத்தில் தயவுசெய்து நான் ரெஸ்ட் எடுத்தால் கோச்சுக்காதீங்க, எங்கேயோ பின்பக்கம் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது தவறாக அவர் அறுவை சிகிச்சை செய்து விட்டார்கள் நான் படிக்கும் பொழுது. அதனால் சில சமயத்தில் நரம்பு புடைத்து கொண்டு உயிர் போகிற மாதிரி வலி. இப்பொழுது ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தா போதும், சரி எடுத்துக்கப்பா. அப்போ அந்த மனுஷன் சொன்னா, இந்த மாதிரி வலி அனுபவிப்பவர்களுக்குத்தான் வலியினுடைய அந்த தாக்கம் தெரியும். உயிரை கொள்ளுகின்ற வகையில வலிக்கும் அந்த வேதனையை பொறுத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கெல்லாம் வலி இல்லைன்னா கடவுளை போற்றுங்கள், நன்றி கூறுங்கள். வலியில்லாத வாழ்க்கை, நல்ல சுகத்தை கொடுக்கின்ற ஆண்டவரை போற்றுங்கள். ஆக எனது உருநோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன். ஆண்டவரே, உன்னை நான் பற்றி கொண்டிருக்கிறேன், உன்னை விட மாட்டேன். நீரே என் ஆண்டவர், என் ஆயன் ஆண்டவர், எனக்கு என்ன குறைவு? இப்படிப்பட்ட மனநிலை, விசுவாசம், நம்பிக்கை இருத்தல் வேண்டும். உயர்வு அற உயர்நலம் உடையவன் எவன், அவன் மயர்வு அற மதிநலம் அருளியவன் அவன், அயர்வு அரும் அமரர்கள் அதிபதி அவன், அவன் துயர் அரு சுடரடி தொழுது எழு என் மனமே. சுருக்கமா சொன்னா, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் எத்தகைய ஒரு களைப்போ சோர்வோ இல்லாமல் என் நேரமும் விழித்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், அவர் என்ன செய்கிறாராம்? அவர் என்னுடைய துயரத்தை அறுத்து எடுத்து விடுகிறார். அதைத்தான் அடிக்கடி சொல்றாங்க, உங்களுடைய துயரத்தை ஆண்டவர் போக்கி விடுவார். நெஞ்சு வலி வந்ததுன்னா அந்த பிளாக்கை எடுப்பாங்க. எதெல்லாம் பிளாக் இருக்குதோ அந்த பிளாக்கை எடுத்துட்டாங்கன்னா முன்பு இருந்ததை விட அவர்கள் இன்னும் சுறுசுறுப்பாக துடிதுடிப்பாக இருக்க முடியும். அந்த அடைப்பு இருந்ததினால் மூச்சு வாங்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி களைப்பு இருக்கும். அந்த அடைப்பை எடுத்து விட்டால் மறுபடியும் மூச்சு வாங்குறது இருக்காது, துடிப்புடன் இருப்பார்கள். அத்தகைய துயர் அறு, துயரை அறுக்கின்ற இறைவன் கடவுள், அவருடைய பாதத்தை தொழுது நீ என்றும் நன்றியுடனாக இரு. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, may the fire of your love fill my heart with an eagerness to please you in all things. May there be no rivals to my love and devotion to you who are my all. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பு தீ என் இதயத்தை எல்லா வகையிலும் உமக்கு உகந்தவற்றை செய்கின்ற ஆர்வத்துடன் நிரப்புவதாக.
எனக்கெல்லாம் ஆகிய உம்மை அன்பு செய்வதிலும் உம் மீது ஆழ்ந்த பக்தி கொள்வதிலும் யாதொரு தடையும் இல்லாமல் போவதாக. உம்முடைய அருள் வார்த்தை எங்களுக்கு தெம்பூட்டுவதாக. உம்முடைய அருள் பிரசாதங்களாக நற்கருணை எம்மை இன்னும் திடப்படுத்துவதாக. இந்த நிறை வாழ்வை நோக்கி செல்லுகின்ற பயணத்தில் நாங்கள் சோர்வுறாது தொடர்ந்து செல்வோமாக. வயோதிகர்கள், இந்த நிகழ்ச்சிகளை படுத்த படுக்கையிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.